ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம இருக்கக்கூடிய FPSO ஷிப்பில் வந்துட்டு அந்த கண்ட்ரோல் ரூம்ஸு, ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெலிபேடு, ஸோ வந்து நம்ம அதான் பார்க்குற வீடியோ. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் எல்லா ஷிப்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் வந்து லேண்டிங் பேடு இருக்கும். ஏன்னு கேட்டால் எமர்ஜென்சி வந்து எம்ப்ளாயிஸை வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கோசரம் அவங்க வந்து இப்போ சப்போஸ் வந்து ஷிப்பு வந்து முழுக போகுது, இல்லை வேறு ஏதாவது அதுமாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் மூலமாக அவங்க வந்து ரெஸ்கியூ டீம் வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி. அப்புறம் ரெண்டாவது என்ன ஒரு பர்பஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதம் வந்து டியூட்டி மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி இது பண்ணுறவங்களுக்கு வந்து கூப்பிட்டு போகிறதுக்கோசரம் இந்த ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஹெலிபேடோடைய control. So once helipad land ஆகும்போது இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, எப்போ டேக் ஆஃப் ஆகும்போது இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அங்கே ஆக்டிவிட்டீஸ் ஏதாவது ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் அந்த இடத்த விட்டு கீழே போயிடணும். அதுமாரி தான் வந்து அந்த கண்ட்ரோல் ரூம் அது. ஸோ ஹெலிபேட் நைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வியூ எப்படி அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரேடார் கண்ட்ரோல்ஸ் தான். இது எல்லாமே வந்து சிக்னல் தான். எல்லா கப்பலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெருசாக டூம் மாதிரி ஒயிட் கலரில் அந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃப்ரம் the signals. போர்ட்டுக்கும் plus international லெவலில் அவங்க வந்து சிக்னல்ஸ் வந்து மூவ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த ரேடார்ஸ் வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக அவங்க இன்டர்நெட் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டீஸுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேடார்ஸில் வந்து ஒவ்வொரு ரேடாரும் ஒவ்வொரு பிரின்சிபல் அந்த மாதிரி அவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. எவ்வளோ விண்டு அடிச்சிட்ருக்கு, எவ்வளோ காற்று அடிக்குது, அந்த மாதிரி இது எல்லாமே வந்து ஃப்ரீக்குவென்ஸை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மெரின் டிபார்ட்மெண்ட்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இது எல்லா கண்ட்ரோலுமே அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க வித் கேப்டனு. பட் எங்களுடைய ஷிப்பில் வந்து கேப்டன் அந்த மாதிரி இதில் ஏன்னு கேட்டால் இந்த ஷிப்பில் வந்து அந்த இன்ஜின் சிஸ்டமே கிடையாது. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு டக் போட் மூலமாக எடுத்துகிட்டு போகிற ஷிப் இது வந்து. இந்த ஷிப்பை வந்து நம்ம வந்து ஓட்டுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா டக் போட்டில் எடுத்து வச்சு லோடிங் பண்ணி அதில் எடுத்துகிட்டு போய் தான் வந்து நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க இந்த FPSO. So இப்போ நாங்கள் எல்லாம் ப்ரொடக்ஷன் எல்லாம் பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் ப்ரொடக்ஷன் ஆகிட்டுருக்கு. எல்லாம் ஆயில் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் எடுக்கிறது. இது நம்ம வந்து க்ரூட் ஆயிலை எடுத்து அதுலேருந்து எல்லாத்தையும் தண்ணி கிண்ணி எல்லாத்தையும் பிரிச்சுட்டு க்ரூட் ஆயில் மட்டும் எடுத்து லோட் பண்ணி நம்ம வந்து வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அதில் உள்ள தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெலிபேடு வீடியோ ஒன்று எடுத்தோம் இன்றைக்கி. நல்லா சூப்பராக இருக்கும், பெருசாக இருக்கும். நான் ஒரு டைம் மட்டும் போனேன். பட் இந்த இதில் போல நான் ஃபேஸ் ஒன்னில் இருக்கும்போது ஒரு டைம் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ மட்டும் நாங்கள் போயிட்டு வந்தோம். ஏன்னா அது எங்களுடைய பார்ஜ் கனெக்ட் பண்ண முடியாததுனால. ஸோ இது ஒரு ஸ்பெஷல்.